அனைவருக்கும் வணக்கம். மீனம் ராசி நண்பர்களே, இந்த பதிவில் என்ன தகவல் பார்க்க போறோம் என்றால், நமது மீனம் ராசி நண்பர்களுக்கு இந்த ஜூன் மாதம் ராசி பலன்படி எந்த மாதிரியான சிறப்பு பலன்கள் கிடைக்கப் போகுது அப்படி என்ற தகவல் பத்தி பார்க்க போறோங்க. உங்கள் அனைவரையும் யூடியூப் சேனல் வாயிலாக சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம் நண்பர்களே. உங்களால முடியும் என்றால் இந்த பதிவை முழுமையா பார்த்து பயனடையுமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோங்க. அது மட்டும் அல்லாது நீங்க நமது சேனலுக்கு இதுதான் முதல் தடவை வருகை தந்து இருக்கீங்கன்னா நமது சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பக்கத்துல இருக்கின்ற பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாம பியூச்சர்ல மீனம் ராசி பத்தி எந்த ஒரு பதிவு போட்டோம் என்றாலும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வழியாக தகவல் தெரியப்படுத்த முடியும் நண்பர்களே. பொதுவாகவே மீனம் ராசி என்பது காலபுருஷ தத்துவப்படி 12வது ராசியா வருவீங்க. உபய ராசிகளில் ஒரு ராசி மீனம் ராசி மற்றும் நீர் தத்துவ ராசி நமது மீனம் ராசி. மேலும் மீனம் ராசியுடன் நிரந்தரமா 3 நட்சத்திர நண்பர்கள் கொண்ட 9 பாதத்து நண்பர்கள் உள்ளடங்குவீர்கள். ரேவதி 1 முதல் 4 பாதங்கள், உத்திரட்டாதி 1 முதல் 4 பாதங்கள் மற்றும் புரட்டாதி 4ஆம் பாதம் மட்டும். மீனம் ராசி நண்பர்களின் அதிபதி குரு பகவான் என்பதால் நமது மீனம் ராசி நண்பர்கள் வணங்க வேண்டிய கடவுள் தட்சிணாமூர்த்தி கடவுள். உங்களுக்கு எப்பொழுது எல்லாம் நேரம் கிடைக்கின்றதோ அப்பொழுது எல்லாம் உங்களுடைய வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி கடவுள் கோவிலுக்கு ஒவ்வொரு வாரம் வியாழக்கிழமை காலையிலேயோ அல்லது மாலையிலேயோ ரெகுலரா போயிட்டு கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. இந்த மாதிரி பண்ணிட்டு வரக்கூடிய ஒரு அற்புதமான காரணத்தினால உங்களுக்கு நடைபெறவிருக்கும் கெடு பலன்கள் அனைத்தில் இருந்தும் உங்களை நீங்க காப்பாற்றிக் கொள்ள முடியும் மீனம் ராசி நண்பர்களே. தற்பொழுது நமது மீனம் ராசி நண்பர்கள் ஏழரை சனியின் முதல் சுற்று என்று சொல்லக்கூடிய விரிய சனி காலத்தில் இருக்கீங்க. அதனால அனைத்து விஷயங்களிலும் நீங்கள் கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக இருக்கீங்களோ அந்த அளவுக்கு தேவையற்ற கெடுப்பலன்கள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த ஜூன் மாதம் ஒரு நல்ல சிறந்த மாதமாக நம்மளுடைய மீனம் ராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக சாதியப்படுவதற்கு வாய்ப்புகள் மிக அதிகமாக ஏற்படும். சனீஸ்வரர் தற்பொழுது உங்களுடைய 12வது வீடு என்று சொல்லக்கூடிய விரயஸ்தானத்தில் இருக்கின்ற காரணத்தினால ஒரு சில நண்பர்களுக்கு தேவையற்ற விரய செலவுகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. நீங்க எந்த அளவுக்கு பணம் விஷயத்தில் கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக இருக்கீங்களோ அந்த அளவுக்கு தேவையற்ற செலவுகள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த மாதம் உங்களுக்கு ஒரு நல்ல மாதமாக நிச்சயமாக சாதியப்படும் என்று உறுதியாவே நம்மளால சொல்ல முடியும் நண்பர்களே. ஒரு சில நண்பர்களுக்கு தற்சமயம் உடல்நிலை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கும்.
நீங்க எந்த அளவுக்கு உங்களுடைய உடல் நலத்தில் அக்கறை எடுத்துக் கொள்றீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு மருத்துவ செலவுகள் கண்டிப்பாக கட்டுக்குள்ள இருப்பதற்கும் இது ஒரு நல்ல காலகட்டமாக இந்த ஜூன் மாதம் உங்களுக்கு நிச்சயமாக சாதியப்படும் என்று உறுதியாவே நம்மால் சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் உங்க வீட்ல தடைப்பட்டு போயிருக்கக்கூடிய சுப காரியங்கள் நடைபெறும் நண்பர்களே. நீங்கள் ஏற்கனவே வாங்கி வைத்து இருக்கும் இடத்துல வீடு கட்டுமான பணி ஆரம்பிப்பதற்கு வாய்ப்புகள் மிக அதிகமா ஏற்படும். ஒரு சில நண்பர்கள் புதிதாக தொழில் ஆரம்பிக்க ஒரு பிளான் வைத்து உள்ளீர்கள். நீங்கள் ஆரம்பிக்க போகும் தொழில் பற்றி உங்களுக்கு நன்றாக தெரிந்தால் மட்டும் ஆரம்பியுங்கள். இல்லை என்றால் மற்றவர்களை நம்பி தொழில் ஆரம்பித்தால் ஒரு சில நண்பர்களுக்கு சற்று நஷ்டம் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. தற்சமயம் ஒரு சில நண்பர்களுக்கு அயல் நாடு சென்று வேலை செய்வதற்கு வாய்ப்புகள் ஏற்பட உள்ளது. மேலும் நீங்கள் படிக்கின்ற மாணவர்கள் என்றால் நீங்கள் மேல் படிப்பு படிப்பதற்கு அயல் நாடு சென்று படிப்பதற்கு வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. இம்போர்ட் மற்றும் எக்ஸ்போர்ட் செய்யும் தொழில் செய்பவர்களுக்கு உங்களின் தொழில் வளர்ச்சி அடைய வாய்ப்புகள் உள்ளது. குரு பகவான் தற்பொழுது உங்களுடைய மூன்றாம் வீடான முயற்சி மற்றும் உதவி ஸ்தானத்தில் அமர்ந்து இருக்கின்றார். இது குரு பகவானுக்கு மறைவு ஸ்தானம் ஆகும். ஒரு சில நண்பர்களுக்கு உங்களுக்கு மற்றும் உங்களுடைய இளைய உடன்பிறப்புகளுக்கு கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுடைய மனதை அமைதிப்படுத்திக் கொள்கிறீர்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு எந்த பிரச்சனைகளும் ஏற்பட வாய்ப்புகள் இல்லை. சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. வேலை தேடும் நண்பர்களுக்கு உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல வேலை கிடைக்க வாய்ப்புகள் உள்ளது. படிக்கின்ற மாணவர்களுக்கு படிப்பு சற்று மந்த தன்மையாக காணப்படும். சற்று கடினமாக படித்தால் நீங்கள் படித்த விஷயங்கள் அனைத்தும் உங்கள் மனதில் நிற்கும். குரு பகவான் தற்பொழுது உங்களுடைய ஏழாம் வீடு என்று சொல்லக்கூடிய மனைவி மற்றும் கலஸ்திர ஸ்தானத்தை பார்க்கின்றார். இதன் காரணமாக ஒரு சில நண்பர்களுக்கு உங்களுக்கும் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கும் ஏதேனும் கருத்து வேறுபாடுகள் இருந்தால் அனைத்தும் சரி ஆகிவிடும். ஒரு சில நண்பர்கள் விவாகரத்து கோரி கோர்ட் கேஸ் என்று சென்று இருந்தால் நீங்கள் இருவரும் ஒருவரோடு ஒருவர் மனதை விட்டு பேசிக்கொண்டால் நீங்கள் இருவரும் ஒன்று சேர்ந்து வாழ வழி கிடைக்கும். நீங்கள் கூட்டு தொழில் செய்பவராக இருந்தால் உங்களுக்கும் உங்களுடைய பிசினஸ் பார்ட்னருக்கும் சிறிது அளவில் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. நீங்கள் சற்று பொறுத்து சென்றால் எந்த பிரச்சனைகளும் ஏற்படாது. மேலும் குரு பகவான் தற்பொழுது உங்களுடைய ஒன்பதாம் வீடு என்று சொல்லக்கூடிய பாக்கிய ஸ்தானத்தை பார்க்கின்றார். இதன் காரணமாக ஒரு சில நண்பர்களின் தந்தைக்கு உடல் நலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்தால் அனைத்தும் சரி ஆகிவிடும். மேலும் தற்சமயம் உங்களுக்கு திருமண யோகம் உண்டு.
ஒரு சில நண்பர்கள் திருமண தடையால் அவதிக்குள் ஆகியிருக்கிறீர்கள். நீங்கள் இந்த ஜூன் மாதம் முயற்சி செய்தால் உங்களுக்கு பொருந்தக்கூடிய வகையில் ஒரு நல்ல வரன் உங்களுக்கு அமையும். மேலும் ஒரு சில நண்பர்களுக்கு கால சர்ப்ப தோஷமோ அல்லது செவ்வாய் தோஷமோ இருப்பதற்கு வாய்ப்புகள் உள்ளது. இந்த தோஷங்களுக்கு தகுந்த மாதிரி பரிகாரம் செய்துவிட்டால் உங்களுக்கு திருமணம் இந்த ஜூன் மாதம் முடிவதற்குள் கை கூடுவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. ராகு பகவான் தற்பொழுது உங்களுடைய ராசியில் அமர்ந்து உள்ளார். இதன் காரணமாக ஒரு சில நண்பர்களுக்கு தலைவலி மற்றும் ஸ்ட்ரெஸ் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. தேவையற்ற பிரச்சனைகளில் ஈடுபடாமல் இருப்பது நல்லது. நீங்கள் வேலை செய்யும் இடத்தில் உங்களுக்கு உங்களின் உயர் அதிகாரிகளுக்கும் மன சங்கடங்கள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. சமுதாயத்தில் ஒரு சில நண்பர்களுக்கு செய்யாத தவறுக்கு பெயர் கெட வாய்ப்புகள் உள்ளது. கேது பகவான் தற்பொழுது உங்களுடைய 7ஆம் வீட்டில் அமர்ந்து உள்ளார். இதன் காரணமாக ஒரு சில நண்பர்களுக்கு உங்களுக்கும் உங்கள் வாழ்க்கை துணைக்கும் சிறிது அளவில் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. எனினும் குரு பகவான் பார்வை 7ஆம் வீட்டில் விழுவதால் பிரச்சனைகள் அனைத்தும் முடிந்துவிடும். உங்களை வாழ்க்கை துணை சொத்துக்கள் வருவதில் சற்று கால தாமதம் ஏற்படும். சூரிய பகவான் தற்பொழுது உங்களுடைய 3ஆம் வீட்டில் அமர்ந்து உள்ளார். இதன் காரணமாக ஒரு சில நண்பர்கள் நீண்ட காலமாக அரசாங்க உத்தியோகத்திற்கு முயற்சி செய்து கொண்டு இருக்கிறீர்கள். நீங்கள் விடாமல் முயற்சி செய்தால் உங்களுக்கு நிச்சயமாக ஒரு நல்ல அரசாங்க உத்தியோகம் கிடைக்கும். உங்களுடைய இளைய உடன் பிறப்புகளுக்கும் உங்களுக்கும் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. புதன் பகவான் தற்பொழுது உங்களுடைய 3ஆம் வீட்டில் அமர்ந்து உள்ளார். இதன் காரணமாக ஒரு சில நண்பர்கள் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல வேலை கிடைக்க வாய்ப்புகள் உள்ளது. நீங்கள் மார்க்கெட்டிங் துறையில் இருந்தால் உங்களுக்கு பதவி உயர்வு மற்றும் ஊதிய உயர்வு கிடைக்க வாய்ப்புகள் உள்ளது. சுக்கிர பகவான் தற்பொழுது உங்களுடைய 3ஆம் வீட்டில் அமர்ந்து உள்ளார். இதன் காரணமாக ஒரு சில பெண்மணிகள் வீட்டில் இருந்தபடி பெண்கள் சம்பந்தப்பட்ட தொழில் ஆரம்பிக்க வாய்ப்புகள் உள்ளது. பியூட்டி ஷாப் வைப்பதோ அல்லது ஜுவல்ஸ் வாங்கி செல் செய்தால் நல்ல லாபம் கிடைக்கும். மேலும் நாம் கூறிய கோச்சார ரீதியான பொது பலன்கள் உங்களுக்கு பிடித்து இருந்தால் நமது சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த பதிவை பார்த்தமைக்கு மிக்க நன்றி. வணக்கம்.